சகலமும் நன்மையா நடக்கின்றது.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று சொல்லி நாம் இங்கே பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அடிக்கடி நினைப்பதுண்டு. தேவனுடைய சித்தம் அறியாமல் மனம் போன்றபடி நடந்துவிட்டு அதனால் வருகிறதான விளைவுகள் எல்லாம் தேவன் யாவும் நன்மைக்குத்தான் அனுமதிக்கிறார் என்று சொல்லி அநேகர் நாவு கூசாமல் சொல்லிவிடுகிறார்கள். ஆனால் நாம் எதை விதைக்கின்றோமோ அதையத்தான் அறுப்போம் என்பது உண்மை. இந்த வேத வசனத்தை அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதினதான பொழுது சகலமும் நன்மைக்கு என்கிறதான ஒரு வார்த்தையை மட்டும் எழுதவில்லை. இதற்கு முன்னே நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாதவர்கள், அதனால் ஆவியானவர் நமக்காக வேண்டுதல் செய்கிறார். ஆகையால் நமது வேண்டுதல்கள் ஆவிக்குள்ளானதாக தேவனுடைய சித்தத்தை அறிகிறதாக இருக்க வேண்டியது மிக மிக முக்கியமாக காணப்படுகிறது. இதை எழுதினதற்கு பிற்பாடுதான் பவுல் சொல்லுகிறார், அன்றியும் என்று அவர் ஆரம்பிக்கிறார். ஆகவே முதலாவது படி இன்னதென்பதை நாம் முதலாவது உணர வேண்டும். நம்முடைய இஷ்டப்படி ஜெபித்துவிட்டு கர்த்தரிடத்திலே சகலவிதமான பாரத்தையும் போட்டுவிட்டு நம்முடைய வாழ்க்கையில ஒரு நாளும் முறுமுறுக்க கூடாது. அடுத்ததாக அவர் சொல்லுகிறார், அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் மிகவும் தெளிவாக அவர் எழுதி அங்கே எழுதி குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு தான் இந்த வாக்குத்தத்தம், இந்த வாக்குறுதி. அவர்களுக்கு தான் சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதே தவிர எல்லாருக்கும் அல்ல. தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்கள் என்றால் அவர்கள் யார்? அவர்கள் தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடப்பு நடக்கிறவர்கள். தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறவர்கள் யார் என்றால், என்னதான் கடினமாக தங்களுடைய வாழ்க்கையிலே தோன்றினாலும் தேவனுடைய வார்த்தையை விட்டு வலது இடதுபுறம் தடுமாறி போகாதவர்கள். அதாவது தேவனுடைய வார்த்தையில் உறுதியான விசுவாசம் உள்ளவர்கள்.
அவர்கள் எப்பொழுதும் தேவனுக்கு பயந்து அவர் வழியிலேயே நடக்கிறவர்களாய் காணப்படுவார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு சகலமும் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் மிகவும் அழகாக எழு-, எழுதுகிறார். சகலமும் என்றால் சகலமும் தான். தேவனுடைய பிள்ளைகளை, நமக்கும் உலகத்தின் பார்வைக்கும் தீமை போல தோன்றினாலும் அதற்குள்ளிருந்தும் நன்மை முளைத்தெழும்புவது உறுதி. அந்த விசுவாசமே அவர்களை இக்கட்டில் முன் செல்ல பலன் அளிக்கிறது. அடுத்தது, சகலமும் நம் நன்மைக்கு அல்ல, நன்மைக்கு ஏதுவாக என்பதை நாம் நன்றாக கவனிக்க வேண்டும். அவர்களின் வாழ்வில் நடப்பது யாவும் தெய்வ சித்தப்படி அவரின் அனுமதியுடன் நடப்பதால் அவை நன்மைக்கே நன்மையை பிறப்பிக்கிறதாய் காணப்படுகிறது. அடுத்தது முக்கியமாக இது என்ன நன்மை என்பது இருபத்தி ஒன்பதாவது வசனம் மிகவும் தெளிவாக தெளிவுபடுத்தியுள்ளது. அவர்களை தம்முடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன் குறித்திருக்கிறார். பாருங்க, இதுவே அந்த நன்மை. நமக்கு நேரிடுகிற சகல காரியங்கள் மூலமாகவும் தேவன் நம்மை தம்முடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாக்கி கொண்டு வருகிறார். இதை விட வேற என்ன வேணும் நம்முடைய வாழ்க்கையில? குமாரனுடைய சாயலுக்கு சாயலுக்கு ஒப்பாகும்படியாக, அவரை போல் மாறும்படியாய், அவரை போல இந்த உள்ள பூமிக்குரிய வாழ்க்கையிலே ஜீவிக்கும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிற, தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம். ஆகையினால் நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில் நன்மையான காரியங்களை கர்த்தர் கட்டளையிட வேண்டுமானால் நாம் செய்ய வேண்டியது அவரின் முதலாவது அன்பு கூறுகிறவர்களுக்கு கர்த்தர் சகலமும் நன்மையை கட்டளையிடுகிறவர் தேவனாய் காணப்படுகிறார். மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் எதற்காக நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார் என்று சொன்னால், தம்முடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாகும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிற நம்ம ஒவ்வொருவரும் அவரை போல் மாறும்படியாக தெய்வ சமூகத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். இப்படி நாம் வாழ்கின்றதான பொழுது கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில சகலவற்றையும் நன்மையாக மாற்றுவார். விசுவாசியுங்கள், கர்த்தர் நன்மையான காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, உங்கள் வாழ்க்கையில சகலவற்றையும் நீர் நன்மையாக செய்கிறீர், உமக்கு நன்றி அப்பா. இந்த நாட்களில் நன்மையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் தேவன் அப்படிப்பட்ட நன்மைகளை கட்டளையிட போதுமானவர். அதற்கு அப்போ ஒவ்வொரு நாட்களும் அழைக்கப்பட்ட அழைப்பிலே பாத்திரவான்களாய் காணப்பட்டு உம்மை அதிகமாய் நேசிக்க, உம்மை உம்மிடத்தில் அதிகமாய் அன்பு கூற தகப்பன் யாவருக்கு கிருபை செய்வீராக. அப்படிப்பட்டவர்களுக்கு என் தேவன் நன்மைகளை கட்டளை இடுகிற ஆண்டவரே, அந்த அழைக்கப்பட்ட அழைப்பானது உம்முடைய சாயலுக்கு ஒப்பாயிருக்கும்படியாக இது எங்களை முன்குறித்திருக்கிறது ராஜா. அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அதுபோல வாழ்ந்து உம்முடைய சித்தம் செய்ய தாழ்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
சகலமும் நன்மையா நடக்கின்றது.
சகலமும் நன்மையாய் நடக்கின்றது. நன்மையே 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 நன்மையே. சகலமும் நன்மையா நடக்கின்றது.